கோவில்பட்டி காந்தி மண்டபம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு சொந்தமான சொத்து. அதில் உள் வாடகை மூலம் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது. காந்தி மண்டபத்தினுடைய நிர்வாக குழுவில் 6 பேர் உள்ளனர். நிர்வாக குழுவிலே இல்லாத ஒருவரை வைத்து பொருளாளர் என்ற பெயரில் பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது. உள்வாடகை பெயரில் பல லட்சம் ரூபாய் மாதம் மாதம் மோசடி நடைபெறுகிறது. இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வசம் இந்த காந்தி நினைவு மண்டபத்தை ஒப்படைக்க வேண்டும். தனி நபர் ஒருவர் ஆக்கிரமித்து காந்தி நினைவு மண்டபத்தை சொந்தம் கொண்டாட முயற்சி செய்கிறார். உடனடியாக இதனை மீட்டு காங்கிரஸ் கட்சியிடம் ஒப்படைக்க கோவில்பட்டி கோட்டாட்சியரிடம் மனு அளித்துள்ளோம். காந்தி மண்டபத்தில் காந்திய கொள்கைகளுக்கு விரோதமாக சிக்கன் பப்ஸ், முட்டை பப்ஸ் என்று விற்பனை நடைபெறுகிறது. காந்தி மண்டபத்தில் உள்ள பழைய பாதையை திறந்து விட வேண்டும் போன்ற கோரிக்கைகளையும் காந்தி நினைவு மண்டபத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் ஒப்படைக்க கோவில்பட்டி கோட்டாட்சியரிடம் இன்றைய தினம் அக்னி சட்டி ஏந்தி வந்து நூதன முறையில் மனு அளித்துள்ளோம்.